ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான இட்லி பொடி தான் ரெடி பண்ண போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இட்லி பொடி செய்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னலாம் பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு இரநூறு கிராம் அளவு நான் வெள்ளை உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு நான் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து நூறு கிராம் அளவு கடலைப்பருப்பு, ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் பெரிய பெரிய பல் அப்படின்றதுனால நான் ஒரு அஞ்சு பல் எடுத்திருக்கேன். இதே நீங்கள் சின்ன பல் பூண்டு அப்படின்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவு நான் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வரமிளகாய் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து இட்லி அரிசி தான் நான் எடுத்திருக்கிறேன். அடுத்தது ஒரு துண்டு அளவு பெருங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் இருந்தால் கூட அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பருப்பு எல்லாத்தையுமே நம்ம வந்து டை ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். அதாவது நம்ம வந்து எண்ணெய் சேர்க்காம தான் நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம உளுத்தம் பருப்பை சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே நம்ம கடலைப்பருப்பையும் சேர்த்துடலாம். இப்போ ரெண்டையும் நல்லா செவக்க வறுத்து விட்டுக்கலாம். நல்லா கருக விட்டுறாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நம்ம எதுவும் எண்ணெய் சேர்க்கலை, எண்ணெய் சேர்க்காம தான் எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். எண்ணெய் சேர்க்காம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு மாதம் வரைக்கும் கூட நமக்கு கெட்டு போகாது. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு ரெண்டு பருப்புமே. இப்போ இதை நம்ம எடுத்து தனியாக வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்தா போதும். இப்போ இதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இதையும் கருக விட்டுறாமல் நல்லா வறுத்துக்கலாம். இதையும் கொஞ்சம் நல்லா செவந்து வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க அஞ்சு பல் பூண்டு அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம்.
இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க பத்து வரமிளகாய் அதையும் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நான் மிளகு சொல்லலை, இப்போ சேர்த்துக்கோங்க. கரெக்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க பெருங்காயத்தையும் சேர்த்துடலாம். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் எடுத்து அந்த பருப்பு கூடயே சேர்த்து வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு நான் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ பொடிக்கு தேவையான அளவு நம்ம கல்லுப்பையும் இதிலேயே சேர்த்து வதக்கிக்கலாம். உங்களுக்கு கருவேப்பிலையும் கல்லுப்பு சேர்த்து வதக்கும் போது உங்களுக்கு சீக்கிரம் நல்லா வட வதங்கிடும். இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம அந்த பருப்பு கூடவே வச்சிடலாம். இப்போ நம்ம கடைசியாக நம்ம ஐம்பது கிராம் எள்ளு எடுத்து வச்சுருக்கோம், வெள்ளை எள்ளு, அதையும் சேர்த்துடலாம். இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எள்ளு வந்து பொரிய ஆரம்பித்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா கருகி போயிடும். பாருங்கள், எள்ளு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பருப்பு கூடவே இதையும் சேர்த்து வச்சிடலாம். இப்போ இட்லி பொடிக்கு தேவையான எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதில் உப்பும் சேர்த்தாச்சு. இதில் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இதை இப்போ பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சூப்பராக இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தொட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பொடி.
நீங்கள் இந்த இந்த மாதிரி பொடி செஞ்சு நீங்கள் ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு மாதத்துக்கு கூட உங்களுக்கு கெட்டு போகாது. தேவையானப்போ நீங்கள் எடுத்து போட்டு சாப்பிட்லாம். அதே மாதிரி நீங்கள் சாப்பாட்டுக்கு கூட நெய் இல்லை எண்ணெயோட கலந்து இந்த பொடியை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். இது ஒரு ஆரோக்கியமான பொடி அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப நல்லது. நல்ல நம்ம வந்து எல்லாமே வந்து எள் பருப்பு எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நல்ல ஒரு ஹெல் ஹெல்த்திக்குன்னா ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இது. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.